என்னோட அப்பா ரொம்ப நல்லவர் இந்த மாதிரியா வனிதா உருகி உருகி கொடுத்த பேட்டிகள் எல்லாமே இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு வர நிலையில இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை தீருமா அப்படிங்கிற மாதிரியா மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக வனிதா பார்த்தீங்கன்னா ஒரு சில படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. பிக் பாஸ் ஷோ தான் பார்த்தீங்கன்னா வனிதாவுக்கான ஒரு தனி அங்கீகாரம் கொடுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வனிதாவோட பொண்ணு ஜோவிகா கூட பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஷோவில் வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க. அதே போல் வனிதா செஞ்சுட்டு வர தொழில் குறித்த தகவல் கூட இப்போ ரீசெண்டாக வெளியாகி ரசிகர்களை பயங்கரமாக ஆச்சரியமடைய வச்சிருந்தது. ஸோ விஜயகுமாரோடைய பொண்ணு அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தோட வனிதா வந்துட்டு ஆரம்பத்தில் சினிமாவில் நடித்தாங்க. அதுவும் முதல் படமே விஜயோட சந்திரலேகா அப்படிங்கிற படத்தில் வந்துட்டு நடித்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மூணு திருமணங்கள் செஞ்சாங்க, மூணுமே டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அண்ட் திருமணம் ஆகாமல் ராபர்ட் மாஸ்டர் கூட கூட பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்கள் காதலில் இருந்தாங்க. அண்ட் அதுவுமே பிரேக்கப். ஸோ இந்த மாதிரி வனிதா மேலே பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு வகையான சர்ச்சை வாசம் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். பிக் பாஸ்க்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா வனிதா வந்துட்டு பதினேழு படங்களில் நடிச்சிருக்கிறதா வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க பிக் பாஸில் டைட்டில் ஜெயிக்கலை அப்படின்னாலுமே பிக் பாஸ் வந்துட்டு கண்டிப்பாக அவங்களுடைய லைஃப்பில் வந்துட்டு ஒரு பயங்கரமாக ஒரு ஒளி விளக்கு ஏற்றி வச்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். Because அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வனிதாவுக்கு வந்துட்டு பிக் பாஸ் ஷோ வந்துட்டு கை கொடுத்துருக்குது. அண்ட் இது எல்லாத்தையுமே தாண்டி வனிதாவுக்கும் அவங்களுடைய அப்பா விஜயகுமாருக்கும் கடந்த சில வருடங்களாகவே பிரச்சனை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரீசெண்டாக நடந்த விஜயகுமாருடைய பேத்தி தியாவினுடைய திருமணத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா வனிதா வந்துட்டு அழைக்கப்படலை. இந்த நிலையில தான் வனிதாவினுடைய ஒரு பழைய பேட்டி ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் வந்துட்டு பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகுது. அந்த பேட்டியில் வனிதா என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னா, என்னோட அப்பா என் மேலே ரொம்பவே பாசமாக இருப்பவர், அவர் ரொம்பவே நல்லவர். ஆனால் சிலரோட பேச்சை கேட்டுக்கிட்டு அவர் இப்படி ஆயிட்டாரு. வெளியிலிருந்து வந்தவங்க தான் எங்களுடைய குடும்பத்தை ஒன்று சேர விடாமல் பண்ணிட்டாங்க. பார்ட்டி ஒன்றில் கூட அருண் விஜய் அண்ணாவை யதார்த்தமாக பார்த்தேன். நான் உடனே அவர்கிட்ட போய் எவ்வளோ நாளைக்கு தான் அண்ணா இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது இந்த மாதிரியா கேட்டேன். அதுக்கு அவர் இப்போ இங்கே வச்சு இதை பேச வேண்டாம், பார்ட்டியை கொண்டாடி இந்த மாதிரியா சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. என்னோட ரத்த சொந்தங்கள் எல்லாமே நல்லவங்க தான் இந்த மாதிரியா வனிதா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தை கொஞ்சம் கூட விட்டே கொடுக்காம வந்துட்டு அந்த பேட்டியில் வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போது ஆக்சுவலாக இது வந்துட்டு ஒரு பழைய பேட்டி அப்படின்னாலுமே இப்போ ரீசெண்டாக விஜயகுமார் அவர்களுடைய பேத்தி திருமணம் நடந்ததுனால அவங்களுடைய குடும்ப விபக விவகாரங்களாக இருக்கட்டும், ஏன்னா அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஒரு நபர் சம்மந்தப்பட்ட செய்திகள் எல்லாமே இணையத்தில் தொடர்ந்து வைரலாகுது. அதுலேயும் நம்ம வனிதா பற்றி சொல்லவே தேவையில்லை. ஸோ வனிதாவினுடைய இந்த பழைய பேட்டி ட்ரெண்ட் ஆகுறதுனால ஒருவேளை விஜயகுமார் அவர்களுடைய குடும்பம் மனசு மாறி மறுபடியும் வனிதாவை ஏற்றுக்குவாங்களோ அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் வந்துட்டு ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் கண்டிப்பாக இது சரியாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because ஒரு திருமணம் இப்போ நடந்திருக்குது. ஆக்சுவலாக ஒரு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அவங்களுடைய ஃபேமிலியிலேருந்து இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுடைய திருமணம் வந்துட்டு நடக்குது. ஸோ அந்த திருமணத்துக்கே பார்த்தீங்கன்னா வனிதாவை வந்துட்டு கூப்பிடவே இல்லை. ஸோ இனி இவங்க கண்டிப்பாக எந்த ஒரு காரணத்தை காமிச்சும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் இன்னொரு தரப்பினர் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.